Welcome my dear comrades. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு 37 பேர் மரணிச்சிருக்காங்க. இதுல கொடுமை என்னன்னா, முதல்ல ஒருவர் தான் இறந்திருக்காரு. அவரோட இறப்புக்கு சென்ற மற்ற நபர்கள், அதாவது அவருடைய தெருவாசிகள், ஊர்க்காரங்க, சொந்த பந்தங்கள் போவாங்கல்ல, அவருடைய இறுதி ஊர்வலத்துக்காக குடிச்சிட்டு ஆடுறது வழக்கம். அதற்காக வாங்கி குடிச்ச அந்த சாராயத்துல விஷம் இருந்து, அதாவது விஷம் இருந்துன்னா செய்ய தெரியாம செஞ்சா அது பாய்சனா தானே ஆகும். அப்படி விஷம் இருந்து அவங்க எல்லாரும் 37 பேர் மரணிச்சிருக்காங்க. இந்த விஷயம் முதல்ல ஒருவர் வந்து சாராயத்தை குடிச்சு, அவர் பேர் சுரேஷ்னு நினைக்கிறேன். அவர் என்ன செஞ்சிருக்காரு, உடம்புல வந்து தவறான சிம்டங்கள் தெரிஞ்சு ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. ஹாஸ்பிட்டல் என்ன சொல்றாங்க, இவர் குடிச்சிருக்காரு, நாங்க ட்ரீட்மெண்ட் பார்க்க மாட்டோம்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அதன் பிறகு வீட்டுக்கு வந்ததும் அவருக்கு எக்கச்சக்க உடம்புல வந்து குளறுபடிகள் ஏற்பட்டு ரத்த வாந்தி வந்து வயிற்றுப்போக்காகி இப்படி பல விஷயங்கள் நடந்த பிறகு அவர் வந்து மரணிச்சிருக்காரு. இப்போ மரணத்துக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, அங்க உள்ள டாக்டர்ஸும் சரி, கலெக்டருமே சரி, கலெக்டரே கொடுத்த வாக்குமூலம் என்னன்னா, இது வந்து ஒரு இயற்கை மரணம்னு சொல்லிட்டாங்க. சொன்னனால தான் இங்க இவ்வளவு பெரிய பிரச்சனை. ஏன்னா முதல்ல ஒருவர் வந்து சாராயம் குடிச்சு இறக்குறாருன்னு தெரியும் பொழுதே நடவடிக்கை எடுத்திருந்தா இவ்வளவு உயிர்கள் வந்து பலியா இருக்காது.